Hi friends, welcome to Sakis Vlog. இன்னைக்கு நைட்டு டின்னர் vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்ன டின்னர் பண்ணியிருக்கோம் பார்க்கலாமா? வாங்க அப்படியே பார்த்துடலாம். நைட்டு டின்னருக்கு சூடான சாஃப்டான சப்பாத்தி, அது கூடவே உருளைக்கிழங்கு பட்டாணி போட்ட குருமா கிரேவி, அது கூடவே சூப்பரான காடை ஃப்ரை, அது கூடவே காடை முட்டை 3 இருந்துச்சு, அதை போட்டு ஆம்லேட் ஆஃப் ஆயில்.
காடை ஃப்ரைக்கு என்னென்ன பண்ண?
அம்மா, இது எனக்கு வேணுமா?
எப்படி இருக்குது? அங்கே பார்த்து சொல்லு.
நல்லா இருக்குது. உங்களுக்கு இதே மாதிரி வேணும்னா கடையில் போயிட்டு இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து பண்ணுங்க. ட்ரை பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவ்வளோதான்.
பாய்.
காடை பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணேன், காடையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, கொஞ்சம் மல்லித்தூள், அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, அவ்வளோதான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸ் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 1/2 an hour அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணோன்னா சூப்பரான காடை ரெடி ஆயிரும். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். நாங்கள் போய் சாப்பிட்டு வரோம்.